அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்டில் நிஃப்டி ஓரளவுக்கு ஏறி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டு நூற்றம்பது பாயிண்ட்டு கிட்ட ஏறி இருந்தது. சடன்னாக பார்த்தீங்கன்னாக்கா குறையவும் செஞ்சது. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், நேற்று வீடியோவில் இந்த மாதிரி இன்னைக்கு மட்டும்தான் மார்க்கெட் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க, மற்றபடி வந்து மார்க்கெட் வந்து இறங்குற சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் நேற்று சொல்லியிருந்தோம். அதனால் வந்து இன்னைக்கு நிஃப்டி வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளாக தான் இருந்தது. அதாவது ரொம்ப ஏறி ஏறுனது அப்படின்னும் சொல்ல முடியாது, ரொம்ப இறங்கிருச்சு அப்படின்னும் சொல்ல முடியாது. ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது பாயிண்ட் கிட்ட ஏறுனது, அது ஒரு கட்டத்தில் குறையவும் செஞ்சுது. என்றைக்குமே வந்து ஏறுனது ஏறுன மாதிரியே இருக்காது, இறங்குனது இறங்கிட்டாவும் இருக்காது. இது வந்து எப்பவும் நடக்கக்கூடிய விஷயந்தான். இன்றைக்கி நிஃப்டி அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு, குறைந்தபட்சம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எட்டு, குறைந்தபட்சம் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதிலிருந்து இந்த நிஃப்டியோட லெவல் எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு நாளைக்கும் நம்ம இதை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நிஃப்டி ஆவரேஜாக ஒரு பத்து நாள் ட்ரேடு நடக்குது அப்படின்னாக்கா டெய்லியும் ஒரு நூறு பாயிண்ட்டு நூற்றம்பது பாயிண்ட்டு, பேங்க் நிஃப்டினா முந்நூறு பாயிண்ட் நானூறு பாயிண்ட்டு இதுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகும். இதுக்கு அப்பாற்பட்டு ட்ரேட் ஆகும். அது என்றைக்குன்னா மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் நடக்கும். பட் ஆவரேஜாக டெய்லி மாதத்தில் ஒரு இருபது நாள் ட்ரேட் நடக்குதுன்னா பதினெட்டு நாள் என்ன நடக்குது, அதுக்குள்ளே நம்ம எப்படி ட்ரேடிங் பண்ணுறது, அதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்க பண்ணலாம். இதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா விகார்டு கம்பெனி விட்டுருந்தாங்க. அவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா இருபது பர்சன்ட் வந்து க்ரோத் ஆகிருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ லான்ச்சிங் பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஒரு ரூபா ஐம்பது பைசா வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஈச்சர் மோட்டார் வந்து ரிசல்ட் விட்டுருக்காங்க. அவங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருந்திருக்குது. அதாவது போன வருஷம் இதே குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி இருந்திருக்குது. இந்த முறை ஆயிரத்தி முந்நூற்றி சில்லற கோடி வந்து ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து அவங்க ப்ராஃபிட் அதிகபட்சமாக எதிர்பார்த்துருந்தாங்க லாஸ்ட் இயரை விட. அது அவங்க நினச்ச மாதிரி வந்திருக்குது. அவங்களுடைய மோட்டார் சைக்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக போயிட்டுருக்குது.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாடா பவர் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்து காமிச்சிருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா வந்து டிவிடெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் நிறைய கம்பெனி வந்து டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஏறி இருந்தது. அதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா கார்டன் ரீச் ஷிப்பில்டர் அப்படின்ற ஒரு கப்பல் கட்டுற கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருந்தாங்க. நான் ஆல்ரெடி அந்த கம்பெனி வச்சுருக்கேன், அதனால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஹோல்டிங் அவங்க பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்ட் இன்னைக்கு மட்டும் ஏறி இருந்தாங்க. இந்த ஹோல்டிங்ஸ் கம்பெனி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க குரூப் ஆஃப் கம்பெனிக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்னா அதுக்குரிய நி நிதிகளை வந்து திரட்டி அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் போடுவாங்க. டைரெக்டாக எனக்கு மார்க்கெட்டை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் போடுவாங்க. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் இந்த மாதிரி ஹோல்டிங்ஸ் கம்பெனியை வாங்கி வைக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, ஹோல்டிங்ஸ் கம்பெனின்றது வந்து ஒரு கம்பெனி மட்டும் நம்பி இருக்காது. அவங்க குரூப் ஆஃப் கம்பெனி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கம்பெனியில் லாஸ் வந்தாலும் இன்னொரு கம்பெனியில் ப்ராஃபிட் வரும். எல்லா கம்பெனியும் வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு டாடா இன்வெஸ்ட்மெண்ட்டு, பஜாஜ் ஹோல்டிங்கு, இதுக்கப்புறம் வந்து டிவிஎஸ் ஹோல்டிங்கு, இதேமாதிரி ஜேஎஸ்டபிள்யூ ஹோல்டிங்கு, இது மாதிரி ஹோல்டிங்ஸ் கம்பெனி எல்லாமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரயில்டெல் நெட்வொர்க் கம்பெனி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினோரு பர்சன்ட் ஏறி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொச்சின் ஷிப்யார்டு அவங்க டுவெல் பர்சன்ட் ஏறி இருக்காங்க. நாளைக்கு அவங்களுக்கு ரிசல்ட் இருக்குது, நாளைக்கு நல்லபடியாக வரும்னு நினைக்கிறோம். நம்மளும் கொஞ்சம் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி, நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா டிட்டகர் ரயில் சிஸ்டம் இவங்களும் பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட் ஏறி இருக்காங்க. இன்றைக்கி நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட்டு நிறைய கம்பெனி ஏறி இருந்தாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னாக்கா பிஎஸ்சி லிமிடெட் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு யாருக்கிட்டலாம் ஷேர் இருந்ததோ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டிவிடெண்ட் வந்து அஞ்சு ரூபாவும் ஃபைனல் டிவிடெண்ட் வந்து பதினெட்டு ரூபாவும் கொடுக்குறாங்க. நாளைக்கு யாரெல்லாம் ரிசல்ட் வெளியிட போகிறாங்க அப்படின்னாக்கா J S W energy, Cochin shipyard, I T C hotel, L I C housing finance இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு ரிசல்ட் வெளியிடுறாங்க. நம்ம எல்லாமே சொல்கிறது எல்லாமே முக்கியமான கம்பெனி, நமக்கு லாபம் வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். இது இல்லாமல் நான் இந்த கம்பெனியெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால தான் நான் இதை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த கம்பெனியெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த கம்பெனியை பற்றி முழுசாக நெட்டில் பார்த்து தெரிஞ்சுங்க, அவங்க என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் கன்சல்டிங் கிட்ட அவங்கக்கிட்ட விசாரிங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற முதலீடுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அந்த கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுற பண்ணணும் அப்படின்றது வந்து அந்த கம்பெனி வந்து லைஃப் டைம் ஹையிலிருந்து நாற்பது பர்சன்ட் இல்லை முப்பது பர்சன்ட் குறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு என்ட்ரி கொடுக்கறது நல்லது அப்படின்னு என்னுடைய கருத்து. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா ஹோல்சேல் இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா ஃபியூவல் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா point eighty point eighty five percentage வந்து ட்ராப் ஆயிருக்குதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஃபண்ட் மேனேஜர்ஸ், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபாரின் ஃபண்ட் மேனேஜர்ஸு, அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா மற்ற கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் மற்ற நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறத விட சைனா ஜப்பானில் இன்வெஸ்ட் பண்ணுறத விட இந்தியா வந்து எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே நம்ம நாட்டுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இணங்கி போகிறோம் அப்படின்னாக்கா அவங்க நிறையா பிஸ்னஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. பிஸ்னஸ் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அதுக்குரிய அதற்குரிய வழிகளும் நமக்கு ஈஸியாக வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம தேடி நிறைய பேர் வருவாங்க. இதனால வந்து இது ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸ் அப்படின்னு தான் நம்ம மார்க்கெட்டுக்கு சொல்லணும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வந்து இ பாஸ்போர்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, அது என்ன டீட்டெயில் அப்படின்றது வந்து ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு ப்ரீஃபாக வந்து மீடியாவில் சொல்லியிருக்காரு. நமக்கு அதில் டெப்த்தாக போக விரும்பலை. அது நமக்கு என்ன சொல்கிறது, இன்னைக்கு அது ஒரு நியூஸ். ஏன் நான் வந்து நியூஸ் எல்லாம் சொல்கிறேன், மார்க்கெட்டு சம்மந்தமாக சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, மார்க்கெட் வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஷேரை விற்கிறோம் வாங்குகிறோம் அப்படின்றது வந்து கம்பெனி சார்ந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத தாண்டி நியூஸ், அதாவது உலகத்தில் என்னென்ன நியூஸ் நடக்குதோ அதை சார்ந்து தான் நடக்கும் மார்க்கெட்டு. ஏறுறதும் இறங்குறதும் உலகத்தில் நடக்கக்கூடிய பாசிட்டிவான நியூஸு, நெகட்டிவான நியூஸு, கம்பெனிக்கு பாசிட்டிவான நியூஸு, நெகட்டிவான நியூஸு, இதை சார்ந்து தான் நடக்கும். அதனால வந்து இதெல்லாம் வந்து நம்ம சொல்லும் போது உன்னிப்பாக கவனித்து இந்த நியூஸ் இப்போ வந்திருக்குது, இதனால நம்மளுக்கு மார்க்கெட் ஏறுமா இறங்கா இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் யூகிக்கணும். நம்ம யூகிக்கிறது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு மார்க்கெட்டில் பணம் கிடைக்கும். இதுதான் என்னுடைய இது. அதனால் நியூஸ் சொல்கிறேன், இ பாஸ்போர்ட்டு லான்ச் பண்ணதுக்கும் மார்க்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னாக்கா சம்மந்தம் இருக்குது. அதோடைய பெனிஃபிட் என்னன்றது நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா யூபிஎஸ்சி நம்ம கலெக்டரெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுற அந்த கமிஷன் பேர் வந்து யூபிஎஸ்சி.
யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்வாங்க. அதோட சேர்மனாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஜய்குமார், அவரை வந்து யூபிஎஸ்சி சேர்மனாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னாக்கா சவுதி அரேபியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஆறுநூறு பில்லியன் டாலருக்கு வந்து பிஸ்னஸ் டீல் வந்து பண்ண போகிறதா சொல்லி இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து மார்க்கெட், இதெல்லாம் நியூஸ் ஆக்சுவலி. பட் இந்த இந்த நியூஸ் தான் வந்து மார்க்கெட்டை வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணுமா நெகட்டிவாக எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்றது முடிவு பண்ணுறது. அதனால நீங்கள் ஏதோ நியூஸ் படிக்கிறாங்க நியூஸ் சொல்கிறாங்க அப்படின்றதுனால கடந்து பார்க்காம இதுக்கும் மார்க்கெட்டுக்கும் சம்மந்தப்படுத்தி மார்க்கெட் ஏறுமா இறங்குமான்னு கணிச்சு அந்த இறங்கும் போது எந்த கம்பெனி நல்ல கம்பெனியெல்லாம் இறங்கும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நியூஸை வந்து நியூஸாக பார்க்காதீங்க, மார்க்கெட்டுக்கு சம்மந்தப்படுத்தி பாருங்கள். அப்போ தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். உலக நியூஸ் தெரியாமல் நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு பைசா கூட காப்பாற்றவும் முடியாது, இருக்கிற காசும் போயிடும். மார்க்கெட் நியூஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதுக்காகனா நம்ம நாட்டில் வந்து இன்னைக்கு பதினாலாம் தேதி அப்படின்னா இன்னைக்கு நைட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணி அப்படின்னா உலகத்தில் ஏதோ ஒரு நாட்டில் யாரோ ஒருத்தர் தூங்கிட்டு இருப்பாங்க. யாரோ ஒருத்தர்னா அந்த நாட்டு வந்து இந்நேரம் தூங்குற நேரமாக இருக்கும். நைட்டு ஒரு ரெண்டு மணியாக இருக்கலாம், மூணு மணியாக இருக்கலாம். நமக்கு நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும்போது ஒரு சில நாடெல்லாம் காலையில் பொழுது விடிஞ்சிடலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம தூங்கும்போது ஒருத்தர் முழிச்சிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தர் முழிச்சிட்டு இருக்கும்போது வேற யாரோ தூங்கிட்டு இருப்பாங்க. இப்படிதான் இருக்கும். அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம நியூஸ் அந்தந்த நாட்டில் நடக்கிறது, ஏன்னா உலகம் ஃபுல்லாக நடக்கிற எல்லா நியூஸை வச்சுதான் வந்து மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் ஆகுது. அப்போது எல்லா நியூஸுமே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இது இல்லாமல் மைக்ரோசாஃப்ட் அவங்க வந்து ஆறாயிரம் ஜாப் வந்து ரிடக்ஷன் ப பண்ணுற போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது கம்மி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால வந்துட்டு உலகத்தில் நேற்று நியூஸில் பார்த்தோம் நம்ம வந்து நிசான் கம்பெனி வந்து பத்தாயிரம் ஜாப் கட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி ஒரு ஒரு பெரிய கம்பெனியுமே வந்து ஜாப் கட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராக கொஞ்சம் பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதோட விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். ஏன்னா பெரிய பெரிய கம்பெனியே வந்து ஜாப் கட் பண்ணுறாங்கன்னும் போது சின்ன கம்பெனிலாம் ஈஸியாக வேலை இல்லாமல் போயிடும். இதுதான் ஒன்று. நம்ம எப்பவும் போல தாங்க மார்க்கெட் வாட்ச் லிஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருப்போம். நம்ம ஐடி, ஃபார்மா, கோல்டு, இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமொபைலு, ஸ்டீலு, பெயிண்ட்டு, இதெல்லாம் ஒரு சில கம்பெனியெல்லாம் நம்ம டெய்லி வாட்ச் லிஸ்ட்டில் சொல்லிகிட்டே இருக்கோம். இது வந்து இன்னைக்கு எப்பவும் சொல்கிற மாதிரி தான் டிசிஎஸ்சி, இன்ஃபோசிஸு, ஹெச்சிஎல், டெக் மகேந்திரா, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கமயில், மணப்புரம், முத்தூட்டு. ஃபைனான்ஸ் இதில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸு, எஸ்பிஐ, அதுக்கப்புறம் வந்து Axis bank, I C I C I bank, H D F C bank. அதே மாதிரி ஆட்டோமொபைல் செக்டர் பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரன் மகேந்திரா ரெகுலராக நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். இது இல்லாமல் பஜாஜ் ஆட்டோ, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எய்ச்சர் மோட்டாரு, எய்ச்சர் மோட்டாரு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எஸ்கார்ட்டு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, நீ எந்த இடத்துல தப்பாக என்ட்ரி பண்ணாலும் வெளியே வந்துடலாம் ஈஸியாக. அந்த மாதிரி ஒரு கம்பெனி. அதாவது நம்ம என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் முப்பது பர்சன்ட் இறங்கிச்சு, நாற்பது பர்சன்ட் இறங்கிருச்சு அப்படின்னு நம்ம இந்த நான் சொல்கிற கம்பெனியெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் என் எங்கே என்ட்ரி கொடுத்தாலுமே திரும்பவும் எக்ஸிட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதாவது ரொம்ப கம்மியானதுக்கு பிறகு வாங்குறது ஒரு விதம். ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடிக்கு என்ட்ரி பாயிண்ட்டும் அடிக்கடிக்கு எக்ஸிட் பாயிண்ட்டும் கொடுத்தது அப்படின்னாக்கா அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. அதனால் வந்து நான் சொல்கிற கம்பெனியெல்லாம் வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்கள் நாலேஜுக்கு யோசித்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், இல்லை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து என்னுடைய பொழுதுபோக்குக்காக, என்னுடைய ஆர்வத்துக்காக, என்னுடைய விருப்பத்துக்காக நான் வீடியோ போடுறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து